அன்பான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் நம்முடைய ஆண்டவர் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பரிசுத்த நாமத்தினாலே நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைக்கு பண்டித ராமாபாய் இவரை பற்றிய பல காரியங்களை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். பண்டித ராமாபாய் உயர்குல பிராமண குலத்திலே பிறந்தவர். ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தி எட்டாம் ஆண்டிலே கர்நாடக மாநிலத்திலே பிறந்தவர். இவருடைய தந்தை ஆனந்த சாஸ்திரி டாங்கரே. இவர் ஒரு முற்போக்கு சிந்தனை உடையவர். அவர் வாழ்ந்த காலத்திலே பல மூட நம்பிக்கைகளுக்கு எதிராக பேசினார், செயல்பட்டார். குறிப்பாக நான் ஒன்றை சொல்ல வேண்டும் என்றால், அவர் பெண்களுக்கு சமஸ்கிருத மொழியை கற்றுக் கொடுக்கக்கூடாது என்று சொல்லப்பட்ட காலகட்டத்திலே வாழ்ந்தவர். ஆனால் அதை அவர் ஒரு பொருட்டாக கருதாமல் தன்னுடைய மனைவி லட்சுமி பாய்க்கு சமஸ்கிருத மொழியை கற்றுக் கொடுத்தார். அது மட்டுமல்ல, தங்களுக்கு பிறந்த ராமாபாய்க்கும் சமஸ்கிருத மொழியை ஆனந்த சாஸ்திரி டாங்கரே மிக துணிவோடு கற்றுக் கொடுத்தார். ராமாபாய் அவர்கள் சமஸ்கிருதத்தை கற்ற முதல் பெண்மணி என்று சொன்னால் அது மிகையாகாது. ராமாபாய் ஒரு சிறந்த சீர்திருத்தவாதியாக இருந்த ஆனந்த சாஸ்திரிக்கு பிறந்த பெண்ணாக தன்னுடைய தந்தையைப் போல மூட நம்பிக்கைகளுக்கு எதிராக பேசவும் செயல்படவும் ஆரம்பித்தார். சமஸ்கிருத மொழியை கற்றதினாலே புராணங்கள், இதிகாசங்கள் போன்ற எல்லாவற்றையும் அவர் கற்று அங்கே பெண்களுக்கு விடுதலை இல்லை என்கிற அந்த உண்மையை கற்றுக்கொண்டு அதை மற்றவர்களுக்கு ஊர் ஊராக சென்று போதிக்கவும் தொடங்கினார். ராமாபாய் அவர்களுக்கு சீனிவாசன் என்ற ஒரு சகோதரன் இருந்தார்.
ரெண்டு பேருமாக சேர்ந்து பல இடங்களுக்கு சென்று பெண்களுடைய கல்வி, பெண்கள் கல்வி கற்க வேண்டும், பெண்களுக்கு விடுதலை வேண்டும், சுதந்திரமாக அவர்கள் வாழ வேண்டும் என்று சொல்லி ஊர் ஊராக சென்று இதிகாசங்களிலே, புராணங்களிலே, வேதங்களிலே இருக்கக்கூடிய செய்திகளை எல்லாம் மக்களுக்கு சொன்னபோது மக்கள் இவருடைய கூட்டத்திற்கு ஏராளமாக வந்தார்கள். இவர் கல்கத்தாவிலே இருந்தபோது இவருடைய சமஸ்கிருதத்தினுடைய அந்த மொழி திறமையை பார்த்த அந்த யூனிவர்சிட்டியிலே, பல்கலைக்கழகத்திலே இருந்தவர்கள் இவருக்கு கொடுத்த ரெண்டு பட்டங்கள், ஒன்று பண்டிதர், முதல் முதல் பண்டிதர் என்ற பட்டத்தை பெற்றவர், பெண்ணாக பெற்றவர் ராமாபாய் தான். அது மட்டுமல்ல, சரஸ்வதி என்ற இன்னொரு பட்டத்தையும் பல்கலைக்கழகம் அவருக்கு கொடுத்தது. எனவே அவருடைய பெயர் இன்றைக்கு நாம் சரியாக சொல்ல வேண்டும் என்றால் பண்டித ராமாபாய் சரஸ்வதி. முன்னும் ஒரு பட்டம், பின்னும் ஒரு பட்டம், நடுவிலே அவருடைய பெயர். ராமாபாய் அவர்களுக்கு ஏழு மொழிகள் தெரியும். சமஸ்கிருதத்தை மிக துல்லியமாக பேசுகிறவர். இப்படிப்பட்ட நிலையில ஒரு பெரிய பஞ்சம் ஆயிரத்து எண்ணூற்று எழுபத்தி ஏழில் வந்தது. கடுமையான பஞ்சம். அந்த பஞ்சத்தில் ராமாபாய் தன்னுடைய தந்தை தாயை இழந்தார். தந்தையும் தாயும் இழந்த போது தன்னுடைய சகோதரன் சீனிவாசனோடு சேர்ந்து வாழ்ந்து உலக மக்களுக்கு தங்களுடைய செய்தியை அவர்கள் பரப்பிக் கொண்டே இருந்தார்கள். ஆனால் அவருடைய சகோதரனாகிய சீனிவாசனும் இறந்து போனார். இப்பொழுது அவருக்கு தனிமை. தனிமையாக ஒரு பெண் வாழ்வது என்பது கடினம் என்பதை அவர் உணர்ந்து திருமணம் செய்து கொள்வதற்காக அவர் முடிவு செய்தார். அப்படி அவர் முடிவு செய்து, இவர் பிராமண குலத்தைச் சேர்ந்த ஒருவர், உயர் ஜாதியைச் சேர்ந்தவர். ஆனால் இவர் யாரை திருமணம் செய்தார் என்றால் ஒரு சூத்திரனை.
தாழ்ந்த ஜாதி உடைய ஒருவர். அவர் பிபின் பிகாரி மேதிலி. இவர் ஒரு அட்வொகேட்டாக இருந்தார், வக்கீலாக இருந்தார். மிக துணிவாக யோசித்து பாருங்கள். நான் இப்போது உங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிற இந்த செய்தி நிகழ்வு ஏறத்தாழ நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னதாக நடந்த ஒன்று. நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னதாக எவ்வளவு கடுமையான சட்ட திட்டங்கள், உயர்குலத்தில் இருக்கிறவர்கள் சூத்திரனை பார்க்கக்கூடாது, சூத்திரனுடைய நிழல் படக்கூடாது, சூத்திரனை தொடக்கூடாது, சூத்திரனோடு பேசக்கூடாது என்று இருந்த காலகட்டத்தில் ராமாபாய் ஒரு சூத்திரனாகிய ஒரு வக்கீல் தொழில் செய்த பிபின் பிகாரி மேதிலியை திருமணம் செய்தார் என்று சொன்னால் எத்தனை துணிச்சல் மிக்கவர் என்று சொல்லி பாருங்கள். நான் ஆரம்பத்தில் சொன்னேன், அவருடைய தந்தை மிகுந்த சீர்திருத்தமான காரியங்களை பேசினவர். பகுத்தறிவு அவருக்கு மிக பிடித்தமான ஒன்று. மூட நம்பிக்கைகளெல்லாம் அவர்களுக்கு முற்றுப்புள்ளி வைத்தவர். அப்பேற்பட்டவருடைய மகளாக பிறந்த ராமாபாயும் தந்தையைப் போல பேசவும் செயல்படவும் ஆரம்பித்தார். திருமணம் செய்தார், துணிவாக செய்தார். ஆனால் கணவனோடு பத்தொன்பது மாதங்கள் மட்டுமே வாழ்ந்தார். அந்த காலகட்டத்திலே காலரா என்ற கொடிய நோய். அப்போது இந்த காலராவுக்கு மருந்து கண்டுபிடிக்க முடியாத நிலை. எனவே அந்த காலரா நோய்க்கு உட்பட்டு கணவர் இறந்து விட்டார். யோசித்து பாருங்கள். முதலில் தகப்பனையும் தாயையும் இழந்தார். ஒரே ஒரு சகோதரன் தன்னோடு இருப்பார் என்ற அந்த நம்பிக்கையிலே வாழ்ந்தார். ஆனால் அவரும் இறந்தார். தனிமையாக இருக்கக்கூடாது என்று சொல்லி திருமணம் செய்தார். ஆனால் கணவனும் கூட ரெண்டு ஆண்டுகள் கூட அவரோடு வாழ முடியவில்லை. இவர்களுக்கு மனோரமா என்ற ஒரு அருமையான ஆண் பெண் குழந்தை. அந்த பெண் குழந்தை குழந்தையாக இருக்கும்போது ராமாபாயினுடைய கணவர் இறந்து போனார். சிந்தித்து பார்ப்போம். வேறு யாராக இருந்தாலும் சரி, இனி நமக்கு வாழ்வு இல்லை, நாம் எதையும் செய்ய முடியாது என்று சொல்லி சோர்ந்து போய் அவர்கள் ஒடுங்கி ஓரமாக அமர்ந்து இருப்பார்கள். ஆனால் ராமாபாய் மிகச்சிறந்த தைரியசாலி. அவர் என்ன செய்தார்? பெண்களுடைய நிலைமையை பார்க்கிறார். அவர் வாழ்ந்த காலகட்டத்தில் சிறு குழந்தைகளுக்கு திருமணம் செய்து வைக்கக்கூடிய நிலைமை. அப்படி சிறு குழந்தைகளாக இருக்கக்கூடிய பெண்களுக்கு திருமணத்தை செய்யும்போது கணவன் மறந் இறந்துவிட்டால் அந்த சிறு குழந்தையாக இருக்கக்கூடிய அந்த காலகட்டத்திலேயே அந்த குழந்தைகள் விதவை ஆகிவிடுவார்கள். அப்படி ஆகி விதவையாக இருக்கின்ற நிலையில அவரை யாரும் கவனிப்பதில்லை. அப்படிப்பட்ட விதவைகளாக சிறு குழந்தைகளாக இருக்கக்கூடியவர்களை ராமாபாய் பார்த்தபோது அவர்கள் மீது மிகுந்த அக்கறை கொண்டார். சிறு பிள்ளைகளாக இருக்கும்போது குழந்தை திருமணத்தை செய்வது சரியல்ல என்று சொல்லி பேச ஆரம்பித்தார். அதே நேரத்தில் குழந்தை திருமணத்தை தடை செய்வது மட்டுமல்ல, கணவன் இறந்த பின்னதாக மனைவி வாழக்கூடாது, உடன்கட்டை ஏற வேண்டும் என்று சொல்லி கணவன் இறந்த பின் மனைவியும் இறக்க வேண்டும் என்ற அந்த நிலைப்பாடு, சட்டம், அதையும் ராமாபாய் எதிர்த்தார். பெண்கள் கல்வி கற்கக்கூடாது என்று சொல்லி சொல்லப்பட்டது. நம்ம எல்லோருக்கும் தெரியும், அடுப்பு ஊதும் பெண்களுக்கு படிப்பு எதற்கு என்று சொல்லி கேட்ட ஒரு காலம். அந்த காலத்திலே தான் ராமாபாய் வாழ்ந்தார். பெண்கள் என்றால் பிள்ளை பெறுவதற்கு மட்டும்தான், பள்ளிக்கூடம் போவதற்கு அல்ல, படிப்பதற்கு அல்ல என்று சொல்லி நினைத்த சொன்ன அந்த காலம். ஆனால் ராமாபாய் அவர்கள் இப்படிப்பட்ட சின்ன வயதிலே விதவையாகிவிட்ட அந்த சின்ன வயதில் இருக்கக்கூடிய விதவைகளுக்கு, படிப்பறிவு இல்லாமல் இருக்கக்கூடிய பெண்களுக்கு, கணவனை இழந்ததினாலே உடன்கட்டை ஏற வேண்டும் என்ற நிலையில இருந்த பெண்களுக்கு ஆதரவு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி ராமாபாய் முடிவு செய்தார்.
அந்த முடிவை செய்து அந்த முடிவை அவர் நிறைவேற்ற வேண்டும் என்று ஆசைப்பட்டார். ஆனால் தனிமை. ராமாபாயினுடைய கணவர் வீட்டிலிருந்து ராமாபாய் தான் தன்னுடைய கணவனை கொன்று போட்டார் என்று சொல்லி, எனவே கணவனுடைய சொத்தை எதையும் கொடுக்க முடியாது என்று சொல்லி மறுத்துவிட்டார்கள். இப்படிப்பட்ட இக்கட்டான சூழ்நிலையிலே அப்போது இந்திய நாட்டிலே பணி செய்த ஆங்கிலேய நாட்டு மிஷினரிகள் அவர்களோடு ராமாபாய் தொடர்பு செய்தார். தொடர்பு செய்து அவர்கள் மூலமாக பிரிட்டனுக்கு, இங்கிலாந்து நாட்டுக்கு ராமாபாய் அனுப்பப்பட்டார். அங்கே சென்று மருத்துவத்தை படிக்க வேண்டும் என்று சொல்லி அங்கே சென்றார். ஏனென்றால் அந்த காலகட்டத்தில் பெண்களுக்கு பெண் டாக்டர் தான் சிகிச்சை செய்ய வேண்டும் என்று சொல்லி ராமாபாய் சொன்னார். ஒரு பெண்ணுக்கு ஒரு ஆண் டாக்டர் சிகிச்சை செய்வது என்பது முறையான சிகிச்சையாக அமையாது. எனவே பெண்களுக்கு பெண்கள் மருத்துவராக இருந்து சிகிச்சை செய்ய வேண்டும். எனவே பண்டிதர் ராமாபாய் என்ன செய்தார்கள்? பிரிட்டனுக்கு, இங்கிலாந்துக்கு அந்த மருத்துவத்தை பற்றி படிக்க சென்றார்கள். சென்ற போது அங்கே இருந்த சகோதரிகளோடு பழகும்போது ஆண்டவர் இயேசுவை பற்றியும் பைபிள் என்று சொல்லப்படுகின்ற கிறிஸ்தவ வேதத்தை பற்றியும் அதிகமாக அறிய ஆரம்பித்தார். ஒரு செய்தி அவரை மிக உற்சாகப்படுத்தியது. யோவான் நான்காம் அதிகாரத்தில் இருக்கக்கூடிய சமாரிய பெண்ணை, அதாவது வாழ்க்கையிலே வழுக்கி விழுந்த அந்த பெண்ணை ஆண்டவர் எப்படியாக ஏற்றுக்கொண்டார் என்பதை மற்ற சகோதரிகள் ராமாபாய்க்கு சொன்னபோது, பெண்களுக்கு விடுதலை என்றால் அது கிறிஸ்தவ சபையின் மூலமாக, கிறிஸ்தவத்தின் மூலமாகத்தான் பெற முடியும் என்று சொல்லி முடிவு செய்து பிரிட்டனில் இருக்கும்போது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை ராமாபாய் அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள், கிறிஸ்தவரானார். இந்த செய்தி இந்தியாவில் இருக்கக்கூடியவர்களுக்கு தெரிய வந்த போது கடுமையான எதிர்ப்பையும் அவர்கள் சொன்னார்கள். ஆனாலும் அதை பற்றி ராமாபாய் அக்கறைப்படவில்லை. பண்டித ராமாபாய் இங்கிலாந்து நாட்டிலே இருந்துவிட்டு அதற்கு பின்னதாக முதல் பெண்மணியாக, முதல் மருத்துவராக அமெரிக்க நாட்டிலே பட்டமளிப்பு விழாவிலே பட்டத்தை பெறுவதற்காக இருந்த அந்த பெண்ணை, அந்த பெண் டாக்டரை பார்ப்பதற்காக, வாழ்த்துவதற்காக அமெரிக்க நாட்டிற்கு சென்றார். அமெரிக்க நாட்டிலே ஒரு சில ஆண்டுகள் ராமாபாய் இருந்தார். இருந்தபோது ஒரு அறையிலே மட்டும் இருந்தார் என்று சொல்ல முடியாது. எங்கெல்லாம் வாய்ப்பு கிடைத்ததோ அங்கெல்லாம் சென்று இந்தியாவிலே பெண்களுடைய பரிதாபத்தை, அவர்கள் வாழ்கின்ற அந்த பரிதாப நிலைமையை எல்லாருக்கும் சொன்னார். அதை கேட்ட அமெரிக்க மக்கள் ராமாபாய்க்கு எல்லா வகையிலும் உதவி செய்ய முன் வந்தார்கள். எனவே ராமாபாய் அமெரிக்க நாட்டில் மக்களுடைய அந்த உதவியையும் மக்களுடைய அந்த ஒத்தாசையையும் பெற்று இந்தியாவுக்கு வருகிறார். இந்தியாவுக்கு வந்தபோது அவர் என்ன செய்கிறார்? இந்தியாவில் ஏற்கனவே மராத்தி மொழியிலே வேத புத்தகம் அச்சடிக்கப்பட்டிருந்தாலும் கூட தன்னுடைய தாய்மொழியாகிய மராத்தி மொழியிலே, அதுவும் மக்கள், எளிய மக்கள் பேசுகின்ற அந்த வார்த்தைகளை வைத்து பைபிளை மறுபடியுமாக மராத்தி மொழியிலே அவர் மொழிபெயர்த்து கொடுத்தார். பைபிளை மொழிபெயர்த்த முதல் பெண்மணி ராமாபாய். ஏனென்றால் ராமாபாய் என்ன நினைத்தார்? கிறிஸ்தவத்தின் மூலமாகத்தான் பெண்களுக்கு விடுதலை கிடைக்க முடியும். அப்படி என்றால் இந்த கிறிஸ்தவத்தை தாங்கி அதற்கு வழிகாட்டியாக இருக்கக்கூடிய இந்த வேத புத்தகம் மக்களுடைய பார்வைக்கு படிப்பதற்கு செல்ல வேண்டும். எனவே ராமாபாய் என்ன செய்தார்? இந்திய நாட்டிற்கு வந்து சாரதா சதன் என்ற ஒரு நிறுவனத்தை அவர் நிறுவினார். அங்கே நான் ஏற்கனவே சொன்னபோது இளம் வயதுடைய அந்த பெண்களை அங்கே தங்க வைத்து அவர்களுக்கு கல்வியை கற்றுக் கொடுத்தார். கல்விதான் பெண்களை முன்னேற்ற செய்ய முடியும் என்று சொல்லி கல்வியை கற்றுக் கொடுத்தார். கல்வி கற்றதோடு கூட அந்த பெண்கள் தங்களுடைய உரிமையை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும், சுதந்திரமாக ஏன் வாழ வேண்டும் என்பதை அவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி அதையும் அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தார். சாரதா சதன் என்ற அந்த பள்ளியில் இருபத்தி ரெண்டு பெண்கள் சேர்ந்து அங்கே தங்கி கல்வி அறிவை பெற்றார்கள். அதோடு கூட சின்ன சின்ன தொழில்களையும் கற்றுக்கொண்டார்கள். சாரதா சதனிலே அந்த இடத்திலே இருந்த அந்த பெண்கள் வேத புத்தகத்தை படிப்பார்கள், ஜெபிப்பார்கள். இந்த பழக்கத்தையும் ராமாபாய் தவறாமல் சொல்லிக்கொண்டே வந்தார். இதை பார்த்தவர்கள், இதை பற்றி கேட்டவர்கள் பலவிதமான எதிர்ப்புகளை தெரிவித்தாலும் அதை பற்றியெல்லாம் ராமாபாய் கொஞ்சம் கூட கவலைப்படவில்லை. தான் நினைத்ததை, அது சரியானது என்று சொல்லி முடிவு செய்ததை அவர் செய்து கொண்டே வந்தார். அதே போன்று முக்தி மிஷன் என்று சொல்லி, அதாவது ரட்சிப்பின் மிஷன் என்று சொல்லி ஒரு பெரிய நிறுவனத்தை ஏறத்தாழ இருநூறு ஏக்கர் நிலத்தில் அதை ஆரம்பித்தார். அதை பண்ணையாக மாற்ற வேண்டும் என்று சொல்லி அவர் விரும்பினார். ஆனால் அதற்கு பின்னதாக இப்படி சின்ன வயதிலே விதவையானவர்கள், படிக்காதவர்கள், கஷ்டப்படுகிற பெண்கள் எல்லாரையும் அழைத்து வந்து அந்த முக்தி மிஷன் அந்த நிறுவனத்தில் சேர்த்தார். ஒரு சமயத்தில் ரெண்டாயிரம் பெண்கள் அங்கே இருந்தார்கள். யோசித்து பாருங்கள். அவர்களை தங்க வைத்து கல்வி கற்றுக் கொடுத்து, சின்ன சின்ன தொழில்களை கற்றுக் கொடுத்து, அவர்கள் சுதந்திரமாக ஏன் வாழ வேண்டும் என்பதற்குரிய காரணங்களை எல்லாம் கற்றுக் கொடுத்து, வேத புத்தகத்தை கற்றுக் கொடுத்து, ஜெபிப்பதை கற்றுக் கொடுத்து பெண்களை உருவாக்கின அருமையான தாய். ஆகையினாலே தான் நான் சொன்னேன், சரித்திரம் படைத்த சகோதரி. வேறு யாரும் எந்த பெண்ணும் நூற்று ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னதாக இப்படிப்பட்ட காரியத்தை யோசிக்கவே இல்லை, யோசிக்க முடியாது. ஏனென்றால் அந்த காலகட்டத்திலே பெண் என்பவர் எதற்கும் ஆகாதவர், மதிக்கப்பட வேண்டிய அவசியமில்லை என்ற நிலையிலே இருந்தவர். ராமாபாய் தான் இப்படிப்பட்ட இழிவான நிலையை மாற்றி, ஒரு சமயத்தில் இந்திய தேசிய காங்கிரஸ் கூட்டம் நடந்தது.
அதில் இரண்டாயிரம் பேர்கள் அழைக்கப்பட்டிருந்தார்கள். அதிலே ஒருவர் ராமாபாய். அந்த கூட்டத்திலே ராமாபாய் மிக துணிவோடு பேசி, இளம் பெண்கள் திருமணம் செய்வதை தடை செய்ய வேண்டும், பெண்களுக்கு திருமண வயதை நாம் நிர்ணயிக்க வேண்டும், அவர்கள் சரியான வயதிலே தான் திருமணத்தை செய்ய வேண்டும் என்ற ஒரு சட்டத்தை உருவாக்க வேண்டும் என்று ராமாபாய் மிக வலுவான பேச்சோடு பேசி அந்த சட்டம் இன்றைக்கு நிறைவேற்றப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் அதற்கு அடித்தளமாக இருந்தவர், அதற்கு விதை போட்டவர் ராமாபாய் அவர்கள். அதே போன்று சிறு பிள்ளைகளுடைய திருமணத்தையும் தடை செய்ய வேண்டும் என்று சொல்லி ராமாபாய் அவர்கள் குழந்தை திருமணத்தையும் கூட தடை செய்து இன்றைக்கு நாம் நடைமுறையிலே பார்க்கிறோம். எங்காவது யாருக்காவது திருமண வயதிற்கு முன்னரேயே திருமணம் ஆகியிருந்தால் அது இன்றைக்கு நம்முடைய இந்திய சட்டப்படி குற்றம். அப்படிப்பட்டவர்களை குற்றவாளிகளாக இன்றைக்கு கருதி அவர்கள் மீது அரசு ஒரு கேஸ் போட்டு நடைபெறுகிறதை நாம் பார்க்கிறோம். அருமையான சகோதரனே சகோதரியே, நான் இப்போது எத்தனையோ காரியங்களை எல்லாம் சொன்னேன். இதையெல்லாம் செய்தது ஒரே ஒருவர், ராமாபாய். அதுவும் ஒரு பெண். அதுவும் பலவிதமான தடைகள் எதிர்ப்புகள் இருந்த காலகட்டத்தில் துணிவோடு அவர் செய்த அந்த செயல் உண்மையாகவே பாராட்டப்பட வேண்டியது. நினைத்து பாருங்கள், நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னதாக இக்கட்டான ஒரு சூழ்நிலையில் ஒரு பெண் இப்படி யோசிக்க முடியுமா? செயல்பட முடியுமா? உண்மையாகவே ராமாபாய் கிறிஸ்தவத்தை ஏற்றுக்கொண்டார் என்று சொல்லும்போது கிறிஸ்தவத்தை மட்டுமல்ல, கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டார். அந்த கிறிஸ்து அவரோடு இருந்தார். பரிசுத்த பவுல் சொல்வதைப் போல, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. ராமாபாய் அருமையான விசுவாசி.
முக்தி மிஷன் என்ற அந்த இடத்துல ஒரு சின்ன ஆலயத்தையும் கட்டினார். மாதத்தினுடைய முதல் செவ்வாய்க்கிழமையிலே ஒடுக்க கூட்டத்தை தவறாமல் நடத்தினார். சில சமயங்களிலே அந்த அங்கே இருந்த அந்த பள்ளிக்கூடத்திற்கு விடுமுறை கொடுத்து அங்கே படிக்கிற பிள்ளைகளெல்லாம் வரவழைத்து அவர்களுக்கு வேதத்தை போதித்து ஜெபிக்க கற்றுக் கொடுத்து அவர்கள் தங்களுடைய வாழ்க்கைக்கு தங்களுடைய முன்னேற்றத்திற்கு அவர்கள்தான் ஆசிரியர்கள் என்பதை சொல்லிக் கொடுத்து அவர்கள் வாழ்க்கையிலே முன்னேற வேண்டும் என்ற அந்த உற்சாகத்தை ஊட்டி இப்படியாக பல காரியங்களை ராமாபாய் செய்தார்கள். ராமாபாய் அவர்களை நம்முடைய இந்திய அரசாங்கம் மதித்தது. ராமாபாயினுடைய அந்த படத்தோடு கூட ஒரு அஞ்சல் தலையை ஸ்டாம்ப் வெளியிட்டது. இன்றைக்கும் பம்பாயில் இருக்கக்கூடிய ஒரு தெருவுக்கு பண்டித ராமாபாய் ஸ்ட்ரீட் என்று பெயரிடப்பட்டிருக்கிறது. ஆங்கிலேய அரசாங்கம் ஒரு அருமையான பட்டத்தை பண்டித ராமாபாய்க்கு கொடுத்தது. கெய்சர் ஐ ஹிந்த், ஒரு உயர்ந்த பட்டம். இதை ஆங்கிலேய அரசாங்கம் பண்டித ராமாபாய்க்கு கொடுத்தது. நம்முடைய அரசாங்கம் இன்றைக்கு ராமாபாய் அவர்களை மதிக்க வேண்டும் என்பதை நாம் உணர வேண்டும். ஏனென்றால் இப்படிப்பட்ட இனிய செயல்களை, துணிவான செயல்களை செய்தவர்கள் அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கையை இன்றைக்கு வாழ்கின்ற பெண்களுக்கு நாம் சொல்ல வேண்டும். இன்றைக்கும் பெண்கள் முன்னேறிவிட்டார்கள் என்று சொல்ல முடியாது. மகாத்மா காந்தி சொன்னார், இந்தியா சுதந்திரம் அடைந்தது என்பதை ஒரு வாலிப பெண் எல்லா விதமான தங்க நகைகளை தன்னுடைய கழுத்து, காது, தன்னுடைய உடலிலே போட்டுக்கொண்டு நடு இரவிலே போய் எந்த பாதிப்பும் இல்லாமல் திரும்பி என்றைக்கு வருகிறாரோ அன்றைக்குத்தான் இந்தியா சுதந்திரம் அடைந்தது என்று மகாத்மா காந்தி சொன்னார். யோசித்து பார்ப்போம். இன்றைக்கு பெண்கள் பெண்களுடைய விடுதலை பற்றி பேச ஆரம்பித்து விட்டார்கள். அது உண்மையாகவே போற்றப்பட வேண்டியது. பெண்கள் பல நிலைகளிலே உயர்ந்து வருகிறார்கள், அதுவும் போற்றப்பட வேண்டியது. ஆனால் இது போதுமானதல்ல.
நூற்றுக்கு நூறு ஆண்களுக்கு சமமாக பெண்கள் முன்னேற வேண்டும் என்ற நிலையை அன்றைக்கு ராமாபாய் நினைத்ததை போன்று அவருடைய நினைப்பை நாம் இன்றைக்கு அந்த கனவை நனவாக்கி நடைமுறைப்படுத்தி நாம் செயல்படுத்தி நூற்றுக்கு நூறு பெண்களை உயர்த்தும் போது ராமாபாய் அவர்கள் கண்ட அந்த கனவு, சொன்ன அந்த வார்த்தைகள் நிச்சயம் நிறைவேறும். அவர் நம்மோடு இன்றைக்கு இல்லாவிட்டாலும் கூட பெண்கள் விடுதலை அடையும் போதெல்லாம் ராமாபாயினுடைய அந்த ஆத்மா மிகுந்த சாந்தியையும் சமாதானத்தையும் பெறும் என்ற அந்த நம்பிக்கையில் பெண்களுடைய விடுதலைக்காக பெண்கள் முற்பட வேண்டும், அதற்கு ஆண்கள் துணை செய்ய வேண்டும் என்பதை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்கிறேன். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.